Happy Pongal to all. தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே. நான் வந்து இன்றைக்கி வந்து வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் பண்ண போகிறேன். நான் வந்து வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு மெதுவடை பண்ணேன். நான் வந்து ஒரு ஷார்ட்டில் வந்து வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் வந்து நான் ப்ரீஃபாக சொல்ல, சும்மா ஷார்ட்டாக ஒன் மினிட்ங்கிறதுனால ஷார்ட்டாக சொன்னேன். எல்லாருமே வந்து பாலும் தை தண்ணியும் சேர்த்து பொங்க வச்சு அதுக்கப்புறம் உருளை மாதிரி வச்சு அதில் அரிசி போடுவாங்க. நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். இந்த விலாகை வந்து நல்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த மாதிரி ஒரு தடவை வீட்டில் சும்மாவாவது செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்யலாமா இல்லைமா. ஆனால் நான் இந்த மாதிரி செஞ்சேன், செம்ம க்ரீமியாக டேஸ்ட்டாக இருந்தது பொங்கல். மெயினாக வந்து இந்த மாதிரி ஏன் செய்கிறேன் அப்படின்னா, நான் பால் போட்டு க்ரீமியாக இருக்கும் பொங்கல் சாப்பிட்றது. வெண்பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சக்கரை பொங்கல் வந்து எப்பயுமே நான் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வெண்பொங்கல் வந்து டேஸ்ட் வரதுக்கு இந்த மாதிரி க்ரீமியாக வரதுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கிட்டு அரிசியை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி வறுத்த பாசிப்பருப்பையும் ரெண்டாக பிரிச்சுட்டு அரிசியும் பருப்பும் நல்லா களைஞ்சி வச்சுட்டேன். ஆனால் ஒன்று ஒரு இதில் வந்து வெறும் பருப்பும் அரிசியும் வச்சேன். ஒரு குக்கரில் வந்து அதுலேயே கொஞ்சம் ஜீரகம், மிளகு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுட்டேன். ரெண்டுமே வெந்தோடனே ரெண்டுலேயுமே பால் போட்டேன். மெயினாக சூடாக இறக்குனோடனே சக்கரை பொங்கலில் ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் பாலும், இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் பாலும், வெண்பொங்கல் அரை கிளாஸ் பாலும் போட்டு நல்லா குழைய வச்சுட்டு அதில் வந்து இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் போட்டு தாளித்தேன். இந்த சக்கரை பொங்கலை வந்து நெய் போட்டு முந்திரி, திராட்சை, அதிலே ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த வெல்லம் வந்து நுணுக்கி வச்சுருப்பேன். அதை வந்து சக்கரை பொங்கல் இதில் ஃபுல்லாக போட்டு அதை கரைய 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 அப்படியே குழஞ்சி வரும் பொங்கல். வரும்போது திரும்ப சூடாக நெய் ஊற்றி இறக்கிட்டேன். இதுதான் வந்து அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் தூவி விட்டேன். செம்ம டேஸ்ட்டு. இதில் என்ன, நான் வேக வைக்கும் போதே ஏன் இதில் கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் பண்ணால் அதனுடைய இது இறங்கி சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் இறங்கும். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக அந்த ஒரு கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி அதில் போட்டிங்கன்னா நெகு நெகுன்னு அந்த பாலுக்கும் இதுக்கும் நெகு நெகுன்னு வரும். நெய்யையும் ஃபுல்லாகவே போட்டால் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக போட்டு அப்புறம் நெய்யை போட்டு முந்திரியும் வந்து வறுத்து போட்டேன். இந்த மாதிரி ஒரு தடவை பொங்கல் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் சும்மாவாவது செஞ்சு பாருங்கள் கொஞ்சோண்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் உளுத்தம் பருப்பு ஊற வச்சு வடை செஞ்சேன். ஆனால் வடை ஷேப் தான் எனக்கு வரல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு, எல்லாமே பசியோடு இருந்தாங்க. வெண்பொங்கலுக்கு சட்னி சாம்பார் பண்ணேன். அப்புறம் உளுத்தம் வடையும் நல்லா மிக்சியில் சும்மா சும்மா கொஞ்சோண்டு அரைச்சி அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுக்கி போட்டு. ஆனால் மாவு நல்லா புசு புசு வடை ஆனால் செம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் ஷேப் நல்லா இல்லை. ஷேப் தான் எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்ட் நல்லா இல்லைன்னா பர்ஃபெக்டாக வரல. பட் ஆனால் வடை அப்படியே புசு புசுன்னு நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருந்தது. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி பொங்கல் பண்ண பொங்கலுக்கு பண்ண பிரேக்ஃபாஸ்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது எல்லாமே. ஆனால் வெண்பொங்கல் அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இந்த மாதிரி நான் செஞ்சேங்கிறதுக்காக சொல்கிறேன், ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சக்கரை பொங்கல் எப்பயும் போல் அது ரொம்ப டேஸ்ட்டு தான். ஆனால் நான் பால் வந்து இந்த மாதிரி தான் போட்டு செய்வேன். ஆனால் இந்த க்ரீமியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செய்யும்போது நீங்கள் வந்து பால் பொங்கி பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து பீன்ஸ் போட்டு பருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டேன். சட்னி வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். அது வந்து ஏன் கொஞ்சம் லைட் க்ரீனாக இருக்குன்னா, அதில் வந்து நான் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை அதிலேயே அரைச்சிக்குவேன். அதனால கொஞ்சம் லைட்டி ரொம்ப என்ன சொல்ல லைட் க்ரீன், அது லைட் க்ரீனாக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். பாய்.